வணக்கம் நண்பா, புதுசாக ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபோனில் வந்து கூகுள்னு சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் இருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த ஃபோல்டர் மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஜிமெயில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்குது. இந்த ஜிமெயில் மேலே அப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த கார்னரில் ஒரு ரவுண்டாக ஒரு பட்டன் தெரியுது பார்த்தீங்களா, இந்த பட்டன் மேலே அப்படி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இங்கே ஆட் அனதர் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கும். இந்த அனதர் அக்கௌண்ட் மேலே அப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோடனே இந்த இடத்துல செட்டப் இமெயில்னு சொல்லிட்டு காமிக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து நீங்கள் ஜிமெயில் மேலே இப்படி கிளிக் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த இடத்துல இமெயில் ஆர் ஃபோன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் அக்கௌண்ட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் காமிக்குது. இந்த கிரியேட் அக்கௌண்ட் மேலே நம்ம கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ரெண்டு ஆப்ஷன் காமிக்குது, பிஸ்னஸ் இல்லாட்டா வந்து மை செல்ஃப்னு சொல்லிட்டு காமிக்குது. நம்ம my self மேலே அப்படி கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ண உடனே இந்த இடத்துல ஃபஸ்ட் நேம் ஒன்று கேட்குது, அதுக்கப்புறம் சர் நேம்னு சொல்லிட்டு கேட்குது. நம்ம ஃபஸ்ட் நேம் வந்து எஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கலாம். சர் நேம் வேணால் நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறோம். எஸ்எம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துக்கிறேன். இந்த இடத்துல வந்து உங்கள் பேர் கொடுத்துங்க. இப்போ உங்கள் பேர் வந்து குமாராக இருக்கலாம், ராஜுவாக இருக்கலாம், இல்லாட்டா வந்து கணேசன் இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது உங்கள் பேரை கொடுத்துட்டு கீழே இன்ஷியல் கூட கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு நம்ம இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றோம். நம்ம பேரை கொடுத்ததுக்கப்புறம் நம்ம பர்த் கேட்குது. நம்ம பர்த் டேட் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா டேன்னு சொல்லிட்டு காமிக்குது பார்த்தீங்களா, அந்த டே மேலே கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ எத்தனாம் தேதி பிறந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு இது கொடுத்துக்குங்க. மந்த்தும் அதே மாதிரி ஏதாவது ஒரு மந்த்து வந்து கொடுத்துங்க. உதாரணத்துக்கு நான் பிப்ரவரி கொடுக்கணும்னு வச்சுக்கலாம். இயரும் அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இயரை கொடுத்துக்கலாம். ஏதாவதுனா உங்களுடைய பர்த்டே டேட்டு, உங்களுடைய பர்த்டே மந்த்து, உங்களுடைய பர்த்டே இயரை வந்து நீங்கள் கொடுக்கணும். நான் இங்கே வந்து உங்களுக்கு காமிக்கிறதுக்கோசரம் டெமோக்கு நான் ஒரு இயரை வந்து கொடுக்குறேன். இதுமாரி ஒரு இயரை கொடுத்துட்டு ஜெண்டர் நீங்கள் மேலாக ஃபீமேலான்னு சொல்லிட்டு கேட்குது. நம்ம ஆண்களாக இருந்தால் மேல், பெண்களாக இருந்தால் ஃபீமேல்னு சொல்லிட்டு கொடுக்கணும். நம்ம வந்து இப்போ ஆண்கள், இப்போ நான் ஆணாக இருக்கிறதால இங்கே மேல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். Next choose your email address அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிட்டு காமிச்சிட்டு இந்த இடத்துல ரெண்டு ஆப்ஷன் கொடுக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா S M Tamil seventy six Gmail காமிக்குது. அதுக்கப்புறம் தமிழ் எஸ்எம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் போட்டு காமிக்குது. இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணலாம். எனக்கு இது ரெண்டு பேரும் பிடிக்கல, நானே ஒரு பேரை செட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சா கிரியேட் ஓன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இந்த இடத்துல உங்களுக்கு பிடிச்சமான ஒரு நேமை வந்து செலக்ட் பண்ணுங்கள். இமெயில் ஐடி, அதாவது இதான் உங்களுடைய இமெயில் ஐடியா வந்து மாறும். இப்போ நீங்கள் யூடியூபுக்கு சேனல் க்ரியேட் பண்ண போகிறீங்கனாலும் இதே இமெயில் ஐடியை கொடுத்து நீங்கள் புதிய யூடியூப் சேனல் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியான ஒரு நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டியிருக்கும். இப்போ நான் எஸ்எம் எஸ்எம் தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு வச்சுங்களா. கொடுத்துட்டு இப்போ நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு வச்சுங்களா. இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டுன்னு கொடுத்த உடனே இந்த இடத்துல காமிக்குது சாரி ஒன்லி லெட்டர்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பேஸ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. இப்போ நம்ம ஸ்பேஸ் கொடுக்க தேவையில்ல, இந்த எடுத்துடலாம். இப்போ நான் S M Tamil at Gmail dot com வந்தால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுக்குறேன். இங்கே பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த இடத்துல வந்து எடுத்துக்க மாட்டேங்குது இது. இப்போ இது மாதிரி நீங்கள் பேரை சூஸ் பண்ணி பாருங்கள் கரெக்டாக. இப்போ நான் எஸ்எம் தமிழ் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்மளுடைய அந்த இமெயில் ஐடி நம்ம கொடுக்க போகிறோம் பார்த்தீங்களா, அந்த பேர் அதுக்கப்புறம் பாஸ்வேர்டை வந்து எங்கன்னா பக்கத்தில் ஒரு பேப்பரில் பெண்ணில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படும். அதனால் இப்போ நான் என்ன கொடுத்தேன்னா எஸ்எம் தமிழ் ஃபேக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தேன். பாஸ்வேர்டும் அதே மாதிரி வந்து மறக்காத மாதிரியான ஒரு பாஸ்வேர்டை வந்து செட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கேரக்டரு, அதுக்கப்புறம் வந்து ஒரு நம்பரு, நெக்ஸ்ட்டு லெட்டர்ஸ் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு காமிக்கணும்னா ஷோ பாஸ்வேர்டு கொடுத்துட்டேன். இப்போ S M at the rate four five six அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறேன்னு வச்சுக்கலாம். இங்கே மினிமம் எயிட் கேரக்டர் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். இங்கே பார்த்தீங்கன்னா create strong password with a mixture of letters, numbers and சிம்பிள்ஸ்னு சொல்லிட்டு கேட்குது. அதே மாதிரி நம்ம லெட்டர்ஸும் கொடுத்துட்டோம், நம்பர்ஸும் கொடுத்துட்டோம். இப்போ நம்ம பாஸ்வேர்டை வந்து நீங்கள் எழுதி வச்சிங்க பேப்பரில் க்ளீனாக. உங்களுக்கு எந்த பாஸ்வேர்டு மறக்காமல் இருக்குதோ அது மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு இங்கே நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காமிக்குது எயிட் கேரக்டர், அதாவது எயிட் கேரக்டர் இருக்கணும். நீங்கள் நாலு மூணுலாம் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஏற்றுக்காது. அதனால நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ எட்டு நம்பருக்கு மேலே வந்து இது வந்துருச்சு. இப்போ நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் பேப்பரில் வந்து கரெக்டாக எழுதி வச்சுக்கோங்க. மறந்து போச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி அது ரிகவர் மெயில் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிடும். அதனால் முடிஞ்ச அளவு எழுதி வச்சுக்கோங்க. அதாவது இப்போ நீங்கள் போடும்போது ஞாபகம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு நாளைக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு மறந்து போயிடும். அதனால் எழுதி வச்சுக்கிறதுக்கப்புறம் இப்போ நீங்கள் நெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இமெயில் ஐடி பாஸ்வேர்டு வந்து க்ரியேட் ஆகிடுச்சு. இங்கே வந்து ஆட் ஃபோன் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு காமிக்குது. இந்த ஃபோன் நம்பரை நீங்கள் ஏன் ஆட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொடுத்துக்குது. மூணு விஷயம். உங்களுடைய பாஸ்வேர்டு மறந்து போச்சுன்னா உங்களுடைய ஃபோன் நம்பரை வச்சு நீங்கள் ரிகவர் பண்ணிக்க முடியும். அப்புறம் வீடியோ கால்ஸ், எஸ்எம்எஸ் எல்லாம் வந்து நீங்கள் கூகுள் டிரைவ்லேருந்து கூகுள்லேருந்து பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ பிடிச்சமான ஆட்ஸை வந்து நீங்கள் பார்த்துக்க முடியும் உங்கள் ஃபோன்லேயே. இது மாதிரி நிறைய ஆப்ஷன் வந்து கொடுத்துக்குது. நீங்கள் வந்து இங்கே எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ரிவ்யூ your account இன்ஃபோன்னு சொல்லிட்டு காமிச்சிட்டு இந்த இடத்துல வந்து you can use this email address to sign in லேட்டர்னு சொல்லிட்டு காமிக்குது. இப்போ இந்த இமெயில் ஐடி என்ன இருக்குதோ அதை வந்து நீங்கள் க்ளீனாக வந்து எழுதிக்கங்க. நான் அடிக்கடி எழுதிங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் இருக்குது. அதனால் வந்து இமெயில் ஐடி பாஸ்வேர்டை வந்து மறக்காமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக வந்து எழுதிக்கங்க. இப்போ உதாரணமாக உங்களுக்கு சொன்ன இந்த இடத்துல ஒரு பாருங்க, எஸ்எம் தமிழ் போடணும், நான் எல்லு போடல, தமிழ் ஃபேக்ட்ருங்குது. ஆனால் நம்ம டைப் பண்ணும்போது எஸ்எம் தமிழ் ஃபேக்ட்னு சொல்லிட்டு டைப் பண்ணுவோம். அது மாதிரி உங்கள் ஸ்பெல்லிங்கெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்குங்க. பார்த்துக்குன்னு இப்போ நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இப்போ இது ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஐ அக்ரின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இதுமாதிரி ஆனதுக்கப்புறம் இந்த லோகோ மேலே இப்படி கிளிக் பண்ணிவிட்டு இங்கே வந்து காமிக்குது பார்த்தீங்களா எஸ்எம் தமிழ்னு சொல்லிட்டு. இது மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய புதிய இமெயில் ஐடி வந்து உருவாக ஆரம்பித்து விடும். அதுக்கப்புறம் இந்த கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இது மாதிரி வந்து உங்களுடைய மெயில் வந்து வர ஆரம்பிச்சிடும். இந்த இடத்துல வந்து கூகுள்லேருந்து ஒரு மெயில் வந்துக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு புது மெயில் வந்துக்குது. இது மாதிரி உங்களுடைய இமெயில் ஐடியை வந்து நீங்கள் ஈஸியாக வந்து க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த லோகோ மேலே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய எந்த இமெயில் ஐடி இப்போ இருக்குதோ அது வந்து காமிக்கும். உங்களுக்கு வேறு இமெயில் ஐடி வேணும்னா கூட நீங்கள் இங்கே ஆட் அனதர் அக்கௌண்ட் சொல்லிட்டு கொடுத்து நீங்கள் எவ்வளோ இமெயில் ஐடி வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். வீடியோ கீழே வந்து ஜிமெயில் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய வீடியோ கீழே வந்து இங்கே சப்ஸ்கிரைப்னு இருக்கும். சப்ஸ்கிரைப் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கான் மேலே கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு கமெண்ட்.